ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, கவனமாக கேள். மிக முக்கியமான செய்தி. இன்னொருவரின் கர்மாவை நீ பெற்றுவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை முழுமையாக கேள். நீ கேட்க வேண்டிய செய்தி இது. நீதான் கேட்க வேண்டிய செய்தி இது. உன் செவிகளால் நீ இதை கேட்க வேண்டும். ஒவ்வொரு செய்தியும் உனக்காக நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு செய்தியின் மூலமும் உன் கர்ம வினைகள் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உனக்காக செய்வினை செய்யப்பட்ட இந்த செய்வினை சூழ்ச்சியிலிருந்து, அந்த முடியிலிருந்து ஒவ்வொரு முடியாக அவிழ்க்கப்பட்டு உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை என் பிள்ளையே. ஆபத்துகளிலிருந்து உன்னை விலக்கி காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வரும் உன் அன்னையின் வாக்கை முழுமையாக நீ கேட்டு அதை முழுமையடைய வைத்தால் மட்டும்தான் நான் செய்ய வேண்டிய காரியத்தை முழுமையாக என்னால் செய்து முடிக்க முடியும். தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாள் விடியற்காலமும் நீ கண்விழிக்கும் போது இன்று இந்த காரியம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு எழுந்திருக்கிறாய். ஒவ்வொரு நாள் இரவும் உன் படுக்கைக்கு நீ உறங்கச் செல்லும் போது வெறுமையாகவும் தோல்வியாகவும் தான் படுக்கச் செல்கிறாய். படுத்தாலும் எங்கே கண்ணுறக்கம் வருகிறது? விழித்து கொண்டு எதையெதையோ யோசித்து தலைவலியால் துடித்துக் கொண்டிருக்கிறாய். திடீரென்று வயிறு வலிக்கிறது. திடீர் திடீரென்று உன் உடம்பில் ஒவ்வொரு பாகத்திலும் இருந்து வலிகள் உன்னை உயிரை எடுக்கும் அளவு வலியை கொடுக்கிறது. இதையெல்லாம் தாண்டி கண்ணுறங்கலாம் என்று விடிய காலத்தில் கண்ணுறங்கினால் கெட்ட கனவுகள் வந்து உன்னுடைய உறக்கத்தை கெடுத்து உன் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. விடிய காலத்தில் எழுந்து அந்த கனவை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி கனவுகள் வருகிறது? நடக்கப் போகிறது எனக்கு இப்போதே தெரிகிறதா? கெட்ட கனவுகள் என் வருத்தத்தை அதிகமாக்குகிறது என்ற வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் உனக்கு கழிந்து கொண்டிருக்கிறது. வெற்றி கிடைக்குமா? என் வாழ்வில் நான் நினைத்தது நடக்குமா? எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா என்று ஒவ்வொரு நாளும் தேடுதல் வேட்டையாக தொடங்குகிறது. ஒவ்வொரு நாளும் தோல்வியில் முடிகிறது. இப்படி தொடக்கமும் முடிவும் இப்படியே இருந்து விடுமா என்று வாழ்க்கையை வெறுத்து கொண்டிருக்கிறாய். இப்படி இருக்காது என்பது உண்மை. காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. இன்று உனக்கு என்றால் நாளை உனக்கு செய்வினை செய்தவனுக்கு அத்தனையும் திரும்பிச் செல்லும் பிள்ளையே. அப்போது நீ நலமாக வாழ்வாய், நினைத்ததை பெறுவாய், வேண்டியதை பெறுவாய், தேடியதை பெறுவாய். இப்படி அத்தனையும் உனக்கு கிடைக்கும். அதற்கு உனக்கு பொறுமை தேவை என்பது அவசியம் பிள்ளையே.
இன்று நான் ஒரு முக்கியமான காரியத்தை உன்னிடம் சொல்ல வந்தேன். தங்கமே, ஒருவன் வலியால் ஆபத்தில் துடித்துக் கொண்டிருக்கப் போகிறான். ஆரம்பித்து விட்டது பிள்ளையே. மலம் கழிக்க முடியாமல் அந்த மலத்தின் வலியால் அவன் துடிக்கப் போகிறான். அவனுடைய வலிகள் மரணத்தை கண்களில் காட்டும் அளவு வலிகள் எடுக்கப் போகிறது பார். இத்தனை வலிகளை கொண்ட அவன் யார் என்பது உன்னுடைய கேள்வி என்பது எனக்கு தெரியும் பிள்ளையே. நீ கேட்கத்தானே போகிறாய், பார்க்கத்தானே போகிறாய். இந்த நேரத்தை குறித்து வைத்துக்கொள். இன்னும் 24 மணி நேரத்தில் உன் செவிகளுக்கு வரப்போகும் செய்தி உனக்கு அதிர்ச்சியை கொடுக்கும். அந்த செய்தி யாருடையது? தங்கமே, உனக்கு நெருக்கமான உறவாகிய ஒருவனும் உனக்கு ஒன்று விட்ட உறவாக இருக்கும் ஒருவனுக்கும் ஒரே போல் பிரச்சனை இருவருக்கும் வரப்போகிறது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? எதற்காக இந்த தண்டனை தெரியுமா? உயிர் போகும் அளவு வலியை சுமக்கப் போகிறான் அவன். மரணத்தை கண்களில் பார்க்கும் அளவு வலியை அவன் சுமக்கப் போகிறான். அந்த இருவருமே இந்த தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள் பிள்ளையே. அனுபவிக்கும் காலம் தொடங்கிவிட்டது பிள்ளையே. வலிகளும் வேதனைகளும் கண்ணீரும் அடுத்தவர்களுக்கு மட்டுமே என்று நினைத்த இந்த இருவருக்கு அது எனக்கும் சொந்தமாகும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. நேற்று அவனுக்கு கொடுத்த வலி இன்று எனக்கே வந்துவிட்டதே என்று நினைத்து கதறி துடிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அன்பு பிள்ளையே, நான் சொல்வது Dheiva vakku. இந்த சத்திய வாக்கை உனக்கு கொடுக்கிறேன். இன்னும் 24 மணி நேரத்தில் உன் செவிகளில் இதை கேட்பாய். எனக்கு நன்றியும் சொல்வாய். அதுவரை உனக்காக காத்திருக்கிறேன். தங்கமே, பயப்படாதே, உன் வாழ்வு செழிக்கும். உனக்காக உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.